Welcome to Salem's Kitchen. வாங்க, இன்னைக்கு நம்ம வேர்க்கடலை உருண்டை வீட்டிலே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இது ஒவ்வொரு தடவையும் நம்ம கடையில் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பசங்களுக்கு ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. அதே போல் இதை டெய்லி ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். இதில் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அளவு பார்த்துடலாம். நான் வேர்க்கடலை முந்நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். நெ பொட்டுக்கடலை நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை வந்து இரநூறு கிராம். இது ரெண்டும் நானூறு, இது இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையில் தான் செய்ய போகிறேன். நாம் இப்போ வேர்க்கடலையை அரைச்சிக்கலாம். ஒன்று ஒன்றும் தனித்தனியாக அரைச்சி ஒரே இதில் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ வேர்க்கடலையை அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப நெய்ஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் இதாக அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கொர கொரப்பாகவும் அரைக்காதீங்க, அதுக்குன்னு உருண்டை பிடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். இதுலேயே எண்ணெய் பசை இருக்குங்க, கடலை எண்ணெய் பசை, உருண்டை பிடிக்க நல்லாயிருக்கும். ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலையாக அரைச்சாச்சு. இப்போ நாட்டு சர்க்கரையும் அரைச்சிக்கலாம். நாட்டு சர்க்கரையை அரைச்சிட்டு வந்தாச்சு, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஊர் சைட்லலாம் வந்து உரல்ல போட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து இடிப்போம். இப்போ எல்லா வீட்லேயும் மிக்சி கிரைண்டர் தான் இருக்குது. யாராவது ஒரு வீட்டில் தான் உரல் இருக்குது. அதனால் மிக்சியில் தனித்தனியாக போட்டு நான் அரைச்சிருக்கேன். உரல் இருந்ததுன்னா ஒரே இதில் கூட போட்டு நீங்கள் இடிச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாத நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு உருண்டை பிடிச்சிடலாம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இதில் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. உருண்டை பிடிக்க நல்லா வரும். அது போக உடம்புக்கு ரொம்ப நல்லது நல்லெண்ணெய். பாருங்கள், நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் உருண்டை நல்லா கெட்டியாக நிற்கும். வாங்க இப்போ உருண்டை பிடிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். வாங்க, ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு. கடைகளில் கிடைக்கும் தான், ஆனால் வந்து நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குமான்னு நமக்கு தெரியாது. புதுசாக பழசான்னு நமக்கு தெரியாது. நம்ம வீட்டில் செஞ்சோம்னா நமக்கு ஒரு மன திருப்தியும் இருக்கும். ஹெல்த்தியானதை நம்ம செஞ்சு கொடுத்தோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். இது உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நாங்கள் செஞ்சு தரோம். Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.